தேவன் நம்மோடு கூட பேச இருக்கிற வார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2-5 வரை. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் வசனம் 2-5 வரை.
சகல துர்க்குணத்தையும்
சகல துர்க்குணத்தையும்
சகலவித கபடத்தையும்
சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும்
வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும்
சகலவித புறக்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி
ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல
திருவசனமாகிய களங்கமில்லாத
திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புற கூறுதலையும் ஒழித்து விட்டு, நல்லா கவனிங்க, என்ன பண்ணுவான்?
ஒழித்து
ஒழித்து விட்டு. புறங்கூறுதல், சகலவித துர்க்குணம், வஞ்சனைகள், பொறாமைகள்லாம் நம்மகிட்ட இருக்கா?
இருக்கு.
முன்னாடி இருந்துச்சு.
ரொம்ப
முன்னாடி எப்படி இருந்துச்சு? நம்ம ஏந்திச்சோம்னாலே அதிகமா இருந்துச்சு. ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம்
குறைவாயிடுச்சு.
வந்து வந்து போயிட்டு இருக்கு. என்ன ஆயிட்டு இருக்கு? வந்துட்டு போயிட்டு இருக்கு. வருகையும் போகையுமாக இருக்கு. என்னது இந்த குணங்கள் எல்லாம்? சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குறுதலை என்ன பண்ண? ஒழித்து விட்டு. சரியா கவனிப்புங்க. ஒழித்து விட்டு அப்படின்னு என்ன பண்ணும்? இது நான் தான் விடணும். இயேசு இதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்னாடி என்னால ஒழிக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கங்க. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நான் பாவத்தில் கிடந்திருக்கும் பொழுது, பாவத்தில் இருக்கும் பொழுது என்னால் ஒழிக்க முடியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகோ மீண்டும் அந்த சிந்தை என்னை ஆட்கொள்ளும் பொழுது என்ன முடியும்? என்னால என்ன முடியும்? ஒழித்து விட முடியும். புரிஞ்சு வரலையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்ன வசனம் சொல்லுகிறது என்றால், ஒழித்து விட்டு அப்படின்னா இங்க நான் தான் செய்யணும். அதை ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, இதுக்கு நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக என்னால முடியாது. நானும் விடணும் விடணும் பார்க்கிறோம், நம்மளால விடவே முடியாது. நானும் குடிய விடணும் விடணும் பார்க்கிறேன், என்னால விடவே முடியாது. நானும் பொய்ய விடணும் விடணும் பார்க்கிறேன், விடவே முடியாது. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்டு நான் ஞானஸ்நானம் ஏற்றுக்கொண்ட பிறகோ அந்த பழக்கங்களை என்னை விட்டு என்னாச்சு? தூரமா போயிடுச்சு. தூரமா போன பொழுது இப்ப என்ன நடக்குது? நான் பழக்க தோஷத்துல வாழ்ந்த பழக்க தோஷத்துல திரும்ப என்ன பண்றேன்? அது எனக்குள்ள இருக்குதுன்னு நினைச்சு அந்த தவறை திரும்ப செய்ய நினைக்கிறேன். நான் இன்னும் உலகத்துலதான் வாழ்றேன், நான் உலகத்துலதான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம பழைய சுபாவங்களை காப்பி அடிக்கிற சூழல் இன்றும் நிகழ்கிறது. இங்க யார் தேவை? இங்க என்ன பண்ண முடியாது? இயேசுவுக்கு வல்லமை இருக்கு, அவரால் ஒழிக்க முடியும். அது எப்ப? உன்னால முடியாத பொழுது. இப்ப உன்னால முடியும். புரியுதுங்களா? புரியலையா? நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக எனக்குள்ள இருக்கிற சாபங்கள், எனக்குள்ள இருக்கிற பாவங்கள் அது வேர் கொண்டிருந்தது. அது எனக்குள்ளது முளைத்து வேர் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட பிறகு அங்க வேறானது என்ன ஆயிடுச்சு? வேறானது என்னாச்சு? அறுந்துருச்சு. வேர் அறுப்புண்டு வெளியே தூக்கி எறியப்பட்டுருச்சு. ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம பரிசுத்த வாழ்க்கை வாழ முற்படும் பொழுது அந்த வளர்ந்த இருந்த இடம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் தெரியுங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மரம் வெட்டுண்டு ஊர்ல ரோடு அகலப்படுத்துறதுக்காக ஒரு மரத்தை என்ன பண்ணிட்டாங்க, நல்ல அழகான மரம் நிழல் கொடுத்துட்டு இருந்துச்சு. அந்த மரத்தை வெட்டிட்டு ரோடு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த இடத்துல போகும் பொழுது நிஜமாகவே அந்த மரத்தின் நிழல்ல இருந்து நீங்க அனுபவிச்சிருந்தீங்கன்னா அந்த நிழல் நீங்க அந்த மரம் இல்லாத பொழுது நீங்க உணர்வீங்களா உணர மாட்டீங்களா? உணர்வீங்க தானே? இது மனிதனுக்குள்ள இருக்கிற இயல்பு. இதே பொழுதுதான் இப்படிதான் எனக்குள் இல்லாத அந்த பாவத்தை எனக்குள் இருக்கிறதாக நினைத்து நான் என்ன செய்யறேன்? நாம் அறியாமல் அந்த பாவத்துக்குள் செய்கிறோம். நமக்கு அறியாமல் நம்மளுக்குள் பொறாமையானது வந்து விடுகிறது. எனக்கே தெரியாம என்ன பண்ணிடுறோம், அந்த இடத்துல பொறாமையானது வந்து விடுகிறது. இதற்கு தான் வசனம் சொல்லுகிறது, சரியா கவனிங்க. சகலவித புறங்கூறுதலை ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி. இப்ப இந்த சிந்தனை உங்களுக்கு வராம இருக்கணும் அப்படின்னா, இந்த சிந்தனை, இந்த புறங்கூறுதல், இந்த எரிச்சல், பொறாமை உங்களுக்கு வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க எப்படியா இருக்கணுமா? நீங்கள் வளரும்படி, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய கலப்பமில்லாத ஞான பாலின் மேல் என்ன பண்ண நீங்க?
வாஞ்சையாய்
உங்க வாஞ்சை எங்கிட்டுதான் இருக்கணும். பழச நினைச்சு பார்க்கவே கூடாது. அல்லேலூயா. பழச நினைச்சு தேவன் இஸ்ராயேல் ஜனங்களை எகிப்துல இருந்து வெளியெடுத்து வந்த பொழுது என்ன பண்ணாங்க? அங்க என்னென்ன சாப்பிட்டாங்க? இஸ்ராயேல் ஜனங்கள் வனாந்தரத்துல சமைக்கவே கிடையாது, அடுப்பு மூட்டி சமைக்கவே கிடையாது. என்ன சாப்பிட்டாங்க?
என்ன சாப்பிட்டாங்க? காடையும் வானத்தின் அப்பத்தை உண்டுட்டு பரலோக அப்பத்தை உண்டுட்டு வாழ்றாங்க. அல்லேலூயா. இவ்வளவு புஷ்டியான உணவை உண்ட பொழுது அவங்களுக்கு என்ன நினைப்பு வருது? ஐயோ, நம்ம எகிப்துல இருந்தோம்னா குக்குமரை என வெள்ளரி காய்களை நம்ம என்ன குமட்டி காய்களை சாப்பிட்டுட்டு இருந்திருப்போமே, நம்ம சமைச்சு சாப்பிட்டிருப்போமே. இந்த பழைய சுபாவம் என்பது எப்பொழுதும் நம்மளை தொடருகிறதாக இருக்கிறது. நீங்க எவ்வளவு ஐஸ்வர்யம், சம்பத்துகள், தேவன் ஆசீர்வாதத்தை நம்ம அடைந்திருந்தாலும் கூட இந்த பழைய சுபாவம் என்பது நம்மை ஆக்குபை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது சாத்தானுடைய யுக்தி. இதை எப்பெல்லாம் அவன் ஃப்ரீயா இருப்பான், அவனுக்குள்ள உள்ள போது இவனை பொறாம பட வச்சு, இவனை வஞ்சகத்தை உள்ள வச்சு, ஒரு தீமையை உண்டாக்கி இவனை அந்த வலைக்குள்ள சிக்க வைக்கலாங்கிறதுக்கான பிளான இவனை எப்பவுமே என்ன பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல உங்களை வேட்டையாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பான். ஆனா இங்க என்ன விஷயம்னா, நம்முடைய பழைய சுபாவம் நம்மிடத்தில் திரும்ப வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்க்கணும். அல்லேலூயா. புதிதாய் பிறந்த குழந்தை எப்படி அந்த தாய்ப்பாலை வாஞ்சிக்கிறதோ அதே போல நம்ம என்ன பண்ணலாம்? வேத வசனத்தை. அப்ப உங்க ஆசையெல்லாம் என்னவா இருக்கணும்? தேவன் விரும்புகிறது என்ன? உன் அவயங்கள் முழுவதும் வேத வசனத்தின் மேல் பிரியமாய் இருந்தால் உனக்கு என்ன வராது? பழைய சுபாவங்கள் உன்னை ஆட்கொள்ளாது. புரியுதுங்களா? மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும்.
விலையேற ஜீவனுள்ள
உங்களுக்கு எங்க இருந்து அட்ரஸ் பண்றாங்க? ஒரு தேவன் பரலோகம் நம்மளுக்கு எப்ப கொடுக்குது அப்படின்னா, நீ தேவ வசனத்தின் மேல் வாஞ்சியா இருக்கும் பொழுது பரலோகம் உனக்கு அக்ரிமெண்ட் கொடுக்குது. என்ன அக்ரிமெண்ட் பாருங்களேன். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும், உன்னை மனுஷன் என்ன பண்ணிப்பான்? உன்னை தள்ளியிருப்பாங்க, தள்ளப்பட்டு இருந்திருக்கலாம்.
தேவனால்
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும். இப்போ உங்களுடைய சேர்க்கை எங்க இருக்கு? நம்முடைய சேர்க்கை எங்க இருக்கு? ஜீவனுள்ள கல்லு, ஜீவனுள்ள கல்லு. அல்லேலூயா. நம்முடைய சேர்க்கை எங்க இருக்கு? ஜீவனுள்ள கல்லு. அந்த கல்லுடைய சேர்க்கை தான் நம்மளுக்குள்ள வரணும். ஜீவனுள்ள கல்லு அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து. இந்த ஜீவனுள்ள கல்லோட கூட சுபாவங்கள் எனக்குள்ள வெளிப்படணும். இதுக்கு சரியான ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 10:50 பார்க்கலாம். 50வது வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். இங்க ஒரு மனுஷன் ரோட்டோரமா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? பிச்சை கட்டிட்டு உட்கார்ந்து. மார்க் 10:50.
உடனே அவன்
உடனே அவன்
தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு
தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான்.
எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்
இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார்.
என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றார்.
அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான்.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார். அல்லேலூயா.
உடனே அவன்
உடனே என்னாச்சு? பார்வை கிடைச்சிருச்சு.
அடைந்து
நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை பாத்தீங்கன்னா, அவன் ரோட்டோரமா உட்கார்ந்து பர்தலை என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரோட்டோரமா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான். வாழ்வாதாரம் இல்லாமல் பிச்சை கட்டிட்டு இருக்கான். அப்ப அந்த வழியா இயேசு போறான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அவன் என்ன பண்றான்? இயேசுவே தாவீதின் குமாரனே என்று கத்துறான். பக்கத்துல உள்ளவங்க என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? ஏய் சும்மா இருடா. அவங்க பேசாமல் இருக்கும்படி அநேகர் அவனை 48 அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். நம்முடைய கிறிஸ்தவர்களிடத்தில் இருக்க வேண்டிய குணங்கள் இந்த குணம் தான். தாவீதின் குமாரனே என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் மெதுவா கூப்பிட்டுருக்கான். இயேசுவே எனக்கு சுகம் கொடுங்க. உரத்த சத்தமாய். ஏன்னா அவனுக்கு தெரியுது, எனக்கு இந்த அழுக்கான குப்பையில உட்கார்ந்து இருக்குது எனக்கு பிடிக்கல, இந்த அழுக்கான வஸ்திரத்தை அணிஞ்சிட்டு பிச்சை கேட்கறது எனக்கு பிடிக்கல, நான் சுயமாய் வாழணும் அப்படிங்கறத நினைச்சதுனால என்ன பண்றான், இன்னும் உரத்த சத்தமாய் கூப்பிடுறான். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொன்ன பொழுது அவன் என்ன பண்ணான், உடனே என்ன பண்ணான் தெரியுங்களா? அவன் எழுந்து இயேசு கூப்பிட்ட உடனே அவன் மேல் வஸ்திரத்தை எடுத்து போட்டு, அப்படின்னா அவன் பிச்சைக்காரங்கிற அந்த யூனிஃபார்மை கழட்டி போட்டுட்டு இயேசு கிட்ட கிட்ட போறான். அல்லேலூயா. அங்க போனா அவனுடைய நிலைமை மாறுகிறது. அங்க என்ன மாறுது? நாமும் என்ன பண்ணுவோம்? பொறாமைங்கிறது ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம தான் தூக்கி எறியணும். இயேசு எனக்கு மரம் தாரும், எனக்கு தூக்கி எறியது, இந்த பாவத்திலிருந்து விலகி வர எனக்கு வரம் தாரும் மரம் தாரும் சொல்லி ஜெபிப்பதல்ல. நாம அந்த ஆசையிலிருந்து டைவர்ட் ஆகணும். நம்மளுடைய டைவர்ட் எப்படி இருக்கணும்? வாஞ்சையா இருக்கணும். அவருடைய திருவசனத்தின் மேல் வாஞ்சையை அது மேல வைக்கும்போது இந்த குணங்கள், இந்த கெட்ட குணங்கள் என்ன நம்மள அவ்வளவு ஆசை நம்மளை விட்டு விலகி போயிரும். அல்லேலூயா. அடுத்தாக எடுத்து வாசிப்போம். அவன்
விதைக்கையில்
விதைக்கையில்
சில விதை வழியருகே விழுந்தது.
சில விதைகள் வழி அருகே விழுந்தது.
ஆகாயத்து பறவைகள் வந்து
ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது.
அதை பட்சித்து போட்டது. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது.
சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது.
அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது.
அதற்கு ஆழமான மண்ணில்லாததினால் சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீ
தீய்ந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று.
போதும். இது இந்த கதைகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? விதைக்கிற ஒருவன் விதைக்க புறப்பட்டால் சில விதைகள் வழியருகே விழுந்தது, சில விதைகள் கற்பாறை விழுந்தது, சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. இப்ப கற்பாறையில் விழுந்த நிலத்துக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன கீழே உவமை கொடுக்கிறாரு பாருங்களேன். வசனத்தை கேட்டவுடன் உடனே சாத்தான் வந்து அந்த வழி அருகே விழுந்த விதைக்கு என்ன உதாரணம் கொடுக்கிறாரு பாருங்க. 15 வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனத்தை விதைக்கப்படுகிற வழி அருகானவர்கள்.
விதைக்கப்படுகிற வழிகள்.
சொல்ல புரியுதுங்களா? சாத்தான் வந்து என்ன பண்ண, வசனத்தை லபக்குன்னு முழுங்கிட்டு போயிட்டான். இப்ப இருதயத்துக்குள்ள சாத்தானுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு? வசனத்துக்கு அதிகாரம் உண்டு, வசனத்துக்கு வல்லமை உண்டு. கற்பாறை இடத்திலும் வழி அருகே விழுந்தாலும் அது முளைச்சு வர்றதுக்கு வசனத்துக்கு என்ன இருக்கு? அதிகாரம் உண்டு. ஆனா இந்த சாத்தா உள்ள வந்துட்டு போற அளவுக்கு வழியை கொடுத்தது யாரு? நான் தான். என் பழைய சுபாவம் திரும்ப வந்து உள்ள வந்து உட்காந்துக்குச்சு, என் பொறாமை திரும்ப வந்து உள்ள வந்து உட்காந்துச்சு, இந்த எரிச்சல் பண்றது என்கிட்ட வந்து உட்காந்துக்குச்சு, புறங்கூறுதல் என்கிட்ட வந்து உட்காந்துக்குச்சு. அவன் சாத்தா உள்ள வந்துட்டு போறதுக்கு என்னாச்சு? வழி உண்டாதனால அவர் போட்ட வசனத்தை லபக்கு லபக்கு முழுங்கிடுறான். அப்புறம் எங்க பலன் கொடுக்கிறது? அப்புறம் எங்க பலன் கொடுக்கிறது? பலன் கொடுக்க கூடாதபடி நம்மளை மட்டும்படியாக அவன் இப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆகவே வசனத்துக்கு வல்லமை உண்டு. அது எந்த இடத்துல விழுந்தாலும் என்ன செய்யும்? முளைக்கும். ஆனா இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சாத்தா உள்ள வந்து அவன் முழுங்குறதுக்கு வழி விடுற அந்த வழியை நாம என்ன பண்ணணும்? அதை அடைக்கணும். அல்லேலூயா. அந்த இடங்களை நம்ம அடைக்கணும். அடுத்ததாக எடுத்து வாசிப்போம். 2 கொரிந்தியர் 2:14-17 எதற்காக உங்களை அழைத்தார் என்றால், ஆண்டவரு நம்ம அழைச்சதன் நோக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பழைய சுபாவத்துக்கு திரும்ப மாட்டோம். இங்க என்ன விஷயம்னா, நம்மளுக்கு எதுக்காக அழைச்சாருங்கிறதே தெரியாம இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2:14.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க
கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி
எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின்
எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க எதுக்காக பூமியில இருக்கீங்க?
எதுக்காக இருக்கிறீங்க? அவருடைய வாசனையை பரப்புறதுக்குங்க. அல்லேலூயா. எதுக்காக நீங்க இருக்கீங்க பூமியில? இயேசு கிறிஸ்துவுடைய வாசனை என்ன பண்ணுவான்? வாசனை இடமெல்லாம் பரவும் இல்லையா? அந்த சென்டுடைய வேலை வாசனை பரகுது இல்லையா? அதே போல இந்த பூமியில உன்னோட நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? என்னுடைய நோக்கம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துடைய வாசனையை பரப்புகிறவனாக நான் இருப்பேன். இந்த நோக்கத்தை விட்டு நம்ம வழி விலகும் போது பழைய சுபாவம் வந்து உட்கார்ந்து. அல்லேலூயா. நம்ம வாசனையை பரப்புறவங்களா இருக்கிறோம். தொடர்ந்து வாசிப்போமே. வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சரியா படிங்க. எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை. யாருக்கு அறிகிற அறிவை? என்ன சென்று போட்டு வந்திருக்கீங்க? பால்முனி நீங்க என்ன சென்று போட்டு வந்தீங்க? ஜோவி நீங்க என்ன சென்று அடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன்னா கேட்கலையா? எப்படி கேட்கிறேன்? ஒரு துர்நாற்றம் வாரம் வச்சு நான் கேட்கிறேன்னா? இல்ல. துர்நாற்றம் வந்தா என்ன பேட் ஸ்மெல்னு கேட்போம் இல்லையா? ஒரு நல்ல ஒரு நறுமணம் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே போய் யார்கிட்ட வருதோ அதை தேடி போய் கேட்போமா கேட்க மாட்டோமா? காரணம் என்ன? நறுமணம் வருகிறது. அதே போலதான் இயேசு கிறிஸ்துடைய நறுமணம் உன்னிடத்தில் வீசும் பொழுது உன்னிடத்தில் தேடி வருவார்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய நறுமணம் உன்னிடத்தில் வீசும் பொழுது, இயேசு கிறிஸ்துடைய நறுமணம், இயேசு கிறிஸ்துடைய சுபாவம் உன்னிடத்தில் வெளிப்படும் பொழுது உன்னிடத்தில் அநேகர் தேடி வருவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. 15 படிச்சு பாருங்களேன். போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகவும், கெட்டு போகிறவர்களுக்கு என்ன வாசனை வருது? ரட்சிக்கப்படாதவர்களுக்குள்ள என்ன வாசனை வந்துகிட்டு இருக்கு? மரண பயம் எப்பயுமே இருக்கும். மரண பயம் இருக்குமா இருக்காதா? ஐயோ நம்ம எப்ப செத்து போயிருவோமோ, என் பிள்ளைங்க எல்லாம் விட்டுட்டு போயிருவோமோ, இந்த சொத்தெல்லாம் விட்டுட்டு போயிருவோமோங்கிற மரண பயம் இருக்குமா இருக்காதா? இந்த மரண வாசனையானது அவங்களை ஆட்கொண்டுகிட்டே இருக்கும். அதான் கெட்ட ஸ்மெல் அவங்கள எப்பயுமே சூழ்ந்தே இருக்கும். அதனால வாயில வரும்போது என்ன வரும்? அபசகுணமாவே வரும். அல்லேலூயா. ஆனா ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ள என்ன வருது பாருங்களேன், படிங்க.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருக்கிறோம்.
ஆமென். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதற்கு நாங்கள் தகுதியானவன்.
தகுதியானவர்கள்.
வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ரட்சிக்கப்படாமல் இருக்கிறவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? கெட்ட குணம், ஒரு துர்நாற்றம் வீசுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் நமக்குள்ளோ என்ன வீசணும்? நறுமணம்.
நற்கந்தமாய்.
நறுமணம் வீசுதா? இல்ல கெட்ட குணமும் நறுமணமும் சேர்ந்து வீசுதா?
நறுமணம் கெட்ட கெட்ட மனத்தை கூட சில சமயத்துல நம்ம வந்துட்டு சைலண்டா விலகி போயிடலாம். ஆனா அந்த கெட்ட குணமும் நறுமணமும் ரெண்டு சேர்ந்து ஒரு வாசனை வரும் பாருங்க, உடனே தலைவலி வந்துடும். அதனாலதான் நம்ம கிறிஸ்தவர்கள் அநேகர் வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன? இவன் எப்ப ஒரு மாதிரி இருக்கிறானே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பாசம் போட்டுறான், திடீர்னு வந்து சத்தம் போடுறான், திடீர்னு சத்தம் போடுறான், திடீர்னு நல்லா பாசமா பேசுறான். ஏன்னா ஜனங்கள் குழம்பி போறாங்க. கிறிஸ்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத என்ன பண்றாங்க, குழம்பி போய் நிக்கிறாங்க. காரணம் என்ன? சில சமயம் நறுமணமும் இருக்கு, சில சமயம் கெட்ட மனமும் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமை மாறும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை அழைத்தவரின் நோக்கம் என்ன? அவருடைய வாசனையை வீசும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்?
ஆண்டவருடைய வாசனை வீசும்.
வீசும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாசனைக்கு தடையா இருக்கிறது என்ன? என்கிட்ட இருக்கிற பெருமை, என்கிட்ட இருக்கிற பொறாமை, புறங்கூறுதல், இந்த காரியங்கள் என்ன இருக்கு? எனக்கு கெட்ட குணங்கள் வந்துட்டு போய் போது அந்த வாசனை அடிச்சுட்டே இருக்குமா? இல்ல அடிக்காதா? ஒரு நாள் துர்நாற்றம் வீசுற ஒரு மனுஷனை உள்ள கொண்டு வந்து வச்சா மத்தவங்க என்ன ஆயிருவாங்க? ஒரு சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அந்த இடத்துல ஒரு கம்ஃபர்ட்னஸ் மிஸ் ஆகும். அதே நல்ல நறுமணம் வீசுகிற மனுஷனை கொண்டு வந்து உள்ள வச்சா என்ன ஆகும்? அவன்கிட்ட இருக்கிற நறுமணம் மத்தவங்களையும் சந்தோஷமாகும். அல்லேலூயா. ஆகவே தேவன் நம்மை அழைத்ததன் நோக்கம் நறுமணமாக மற்றவர்களுக்கு நற்சாட்சியாக இருக்கும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம அநேக நேரங்களில் நம்ம தவறி இருப்போம். அநேக நேரங்களில் தவறி இருப்போம். எப்படி? கற்பாறையில விழுந்த விதையை போல, முட்கள் நடுவே விழுந்த விதைகளைப் போல, வழி அருகே விழுந்த விதைகளைப் போல அநேக நேரங்கள் நம்ம தவறி இருப்போம். பட் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ இவைகளை விட்டொழிந்து, அவைகளை விட்டு யாரா ஒழிக்கணும்? நீ தான் ஒழிக்கணும். எப்படி தேவ பிறந்த குழந்தை பாலை அந்த தாய்ப்பாலின் மேல் எப்படி வாஞ்சியா இருக்கிறதோ அதே போல தேவ வசனத்தின் மேல் நீ வாஞ்சியா இருந்த அப்படின்னா இந்த குணங்கள் எல்லாமே என்ன ஆயிரும்? உன்னை விட்டு விலகி போகும். நீ இதெல்லாம் விட்டு ஒளிஞ்சிருவ. நீ விட்டு ஒளிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பரம சித்தம் நீ பூமியில செய்ய ஆரம்பிச்சிருவ. அவருடைய வாசனையை பூமியெல்லாம் என்ன ஆரம்பிச்சிருவ? வீச ஆரம்பிச்சிருவ. வாசனை வீசுனா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? ஏய், இது என்ன சென்ட், இது இவ்வளவு வாசனையா இருக்கே, இவ்வளவு அருமையா இருக்கு, இது என்ன சென்ட்டுன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்ப யாராச்சும் வந்து நம்மளை கேக்குறாங்களா, நீ எந்த சர்ச்சுக்கு போற, இவ்வளவு பரிசுத்தமா இருக்கியே, இவ்வளவு சந்தோஷமா இருக்கியே, இவ்வளவு சமாதானமா இருக்கியே, எந்த சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லி நம்மளை கேட்கிறாங்களா? கேட்கல அப்படின்னா நம்மள்ட்ட இருமணம் வீசிக்கொண்டு இருக்கிறது.
இருமனம் வீசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் ஒரு மனம் வீசுகிற, நறுமணம் வீசுகிற மனுஷர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு முதல் படி என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய திருவசனத்தின் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும். திருவசனத்தின் மேல் வாஞ்சையாக இருக்கும் பொழுது நாம் நறுமணம் வீசுகிற இயேசுவின் சுபாவத்தை வெளிப்படுத்துகிற மனிதர்களாக நாம் மாறுவதற்கு தேவன் கிருபையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் அன்பு இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களை நறுமணமாக அநேகர்களுக்கு இந்த வாசனை கொடுக்கிற நறுமணமாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே, அப்பா தகப்பனே, மரணத்துக்கு ஏதுவான நம்ம இந்த கேடான வாசனை வீசுகிறவர்களாக ஆண்டவரே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. எங்கள் ஒரு விசையாய் கூட மன்னிங்க. இந்த அருமையான வேளையில் கூட நீங்க அழைத்த அழைப்பை விட்டு ஆண்டவரே, உங்கள் வசனத்தின் மேல் வாஞ்சியாய் இருப்பதை விட்டுட்டு உலக காரியத்தின் மேல் நாங்கள் வாஞ்சியாய் இருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒரு விசையாய் கூட மன்னிங்க. நாங்கள் உம் பக்கமாய் கூட திரும்ப, உமது வசனத்தின் பக்கமாய் கூட திரும்ப இந்த அருமையான வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர் அன்பு இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.